எது இந்த பிறவியா எடுத்திருக்கோம்? நம்மள ஒரு பிறவிய கூட மதிக்க மாட்டாங்களே. சிக்கன் கிரேவி, தந்தூரி, சூப்புன்னு நம்மள வச்சு செஞ்சிருவாங்க. இந்த பிறவியே வேணாண்டா சாமி. என்ன குட்டி பையன், ஸ்கூல் முடிஞ்சிருச்சா? என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு, அட குட்டி சாத்தானே, படிக்க அமிச்சா விரல கட்டுறியா பிசாசு. அப்பயே சொன்னா அளவா ஊத்தி சாப்பிடுன்னு. நம்ம மொச்சக்குட்டை குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டோம். இப்ப என்னடான்னா நேரங்கட்ட நேரத்துல வயித்த கலக்குது, எங்க போறதுனே தெரியல. அர்னால்டு, உனக்கு வந்த சோதனையா? புயல் வேகத்துல போயிட்டு இருக்கேன், குறுக்க யாரும் வந்துடாதீங்க.
இந்த கௌசிக் வந்தா
மூஞ்சி மஞ்சள் ஆயிரும், பரவாயில்லையா?
எங்க மச்சான் பின்னங்கால் புடலில் முற்றளவுக்கு ஓடிட்டு இருக்க?
ஆத்திரத்தை அடக்கிடலாம், ஆனா அந்த ஆயை அடக்க முடியல. அதான் மச்சான் ஆத்த தேடி ஓடிக்கிட்டு இருக்கு. மச்சான், என் பிரியா என்ன பிரேக்கப் பண்ணிட்டாடா. என்னடா சொல்ற? ஆமா மச்சான், எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, மறந்துடுன்னு சொல்றாளா? அப்போ அன்னைக்கு நீ இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னது ரெண்டும் ஒரே ஆள் தான் மச்சான். யாரோ ஒருத்தன் கட்டிக்க போற பொண்ணுக்காக ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்து உடம்ப தேத்திட்டு சுடிதாரு வாட்சி செப்பல் எல்லாம் கிஃப்டா கொடுத்து அட்டு பேரை கூட லட்டு பேராக்கி எவனுக்கோ கட்டி வைக்கிற வெட்டி வேலை தான் காதல். அப்போ என்ன மைத்துக்கு லவ் பண்ணா?
啊啊啊啊啊啊啊啊！
有人，有人，有人。
哎呦我的妈！